பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. கிருபை நிறைந்த எங்கள் தேவனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, முதியோர்கள் மேல் கிருபையாயிரும் சுவாமி. வயதில் முதிர்ந்தவர்கள் தங்கள் வாழ்நாளில் ஆண்டவரே அதிகமாய் உழைத்து தங்கள் குடும்பங்களை எல்லாம் பாதுகாத்து அவர்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவாக்கி எல்லா காரியங்களையும் செய்து நிறைவடைந்த நிலையில் அவர்கள் பலவீனமடைந்திருக்கிற அந்த நிலையில் ஆண்டவரே முதியவர்களை நீர் கண்ணோக்கி பாரும் அப்பா. அவர்கள் பலவீனங்களை எல்லாம் நீக்கி போடும். அவர்கள் மேல் கிருபையாயிரும். முதியவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை தாரும். சரீர பலவீனங்களை நீக்கி போடும். அவர்களுக்கு தேவையான பண ஆசீர்வாதத்தை தாரும். நிறைவான வாழ்வை தாரும். குறைவுகளை எல்லாம் நீக்கி போடும். அவர்களுக்கு தேவையான எல்லாவித உதவிகளையும் செய்தருளும். தேவையான பொருட்களை கொடுத்தருளும். பாதுகாப்பான இருப்பிடத்தை தந்தருளும். சர்வ வல்லமையுள்ள தேவனே, உம்முடைய கிருபை பெரியதாய் அவர்கள் மீது இறங்கட்டும் அப்பா. முதியவர்களை நினைத்து பாரும் அப்பா. அவர்கள் அதிகமாய் உழைத்து பல பாடுகள் பட்டு தங்கள் கடமைகளை நிறைவேற்றி முடித்திருக்கிற நிலையில் தங்கள் வயது முதிர்ந்த நிலையில் அவர்கள் படும் வேதனைகளை கண்ணோக்கி பாரும். வியாதிகளிலிருந்தும் நோய்களிலிருந்தும் பலவீனங்களிலிருந்தும் நீர் அவர்களை விடுவித்தருளும். எல்லாவித சரீர பாடுகளையும் நீக்கி போட்டு சுகபலன் தாரும். சமாதானமாய் அவர்களுடைய இறுதி காலத்தை வாழ்ந்து முடிக்கவும் உம்மை நோக்கி பார்த்து பரிசுத்தமடையவும் அவர்களுக்கு கிருபை செய்தருளும். முதியவர்கள் மீது இரக்கமாயிருந்து கண்ணோக்கி பாரும். முதியவர்கள் மேல் உம்முடைய கிருபை அளவற்றதாய் பெருகட்டும். குழந்தையை போல நீர் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும், மீட்டுக் கொள்ளும். ஆண்டவரை அரவணைத்து பாதுகாத்து வழி நடத்தும். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிருபை நிறைந்தவரை உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். அவர்கள் மனம் சந்தோஷமாயிருக்கும்படிக்கும் முதியவர்கள் ஆறுதலோடு மற்ற மனிதர்களின் அன்புக்காக ஏங்கியிராதபடிக்கும் உம்முடைய அன்பை அவர்கள் உணர்ந்து கொள்ளும்படிக்கும் அவர்களுக்கு கிருபை செய்தருளும். உம்முடைய அன்பை அவர்களுக்கு வெளிப்படுத்தி அருளும். உம் நாமத்தை வெளிப்படுத்தி அருளும். ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.